உன் கையில லேண்ட் இருக்கணும், உன் கையில கோல்டு இருக்கணும், உன் கையில பதவிகள் இருக்கணும், உங்க கைகள்ல இந்த சமுதாயத்தின் எல்லா மேன்மையான ஆசீர்வாதங்கள் இருக்கணும். ராலானா ஷேரேலேயானரா. ரேல்பானால தரதா. நானே ஏர்போர்ட்ஸ் இந்தியால Hyderabad airport, Bangalore airport, Chennai airport, Coimbatore airport, Madurai airport, Thoothukudi airport, Delhi airport, Bombay airport, Calcutta airport, எல்லா ஏர்போர்ட்டுக்கும் நான் போயிட்டேன். ஒரு கிறிஸ்தவ பிளைட் பிரைவேட் ஜெட் கூட இல்லை. நிக்கிறதெல்லாம் வேற ஏர்போர்ட் வச்சிருக்கேன். ஒவ்வொரு பிரைவேட் ஜெட்டை பார்க்கும்போது எனக்குள்ள ஒரு வியாகுலம் வரும். ஏன் ஆண்டவரே, எங்க ஆளுங்க ஒருத்தன் கூட இன்னும் பிளைட் வாங்கல. ம் நம்ம ஆளுங்க என்ன சொல்ற, நீ ஒண்ணு கர்த்தர் உனக்கு எஜமானா இருக்கணும், இல்லாட்டா பணம் உனக்கு எ-, வசனத்தை மட்டும் எங்க இருந்து தூக்கிட்டு வருவாங்கன்னே தெரியாது. எதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது அதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான்னு வசனம் இருக்கா இல்லையா?
ஜான் ஜெபராஜ் சென்னையில் இருக்கிற அம்பத்தூர்ல ஒரு message கொடுக்குறாரு ஒரு ஸ்கூல்ல. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் போகிற இடம்லாம், அவர் ஃப்ளைட்டில் போகிறாரு அதிகமாக, நான் போகிற இடம்லாம் கிறிஸ்தவர்களுக்குன்னு ஒரு கிறிஸ்தவர்களுடைய பெயரில் ஒரு ஏரோப்ளேன் இல்லை, அவங்களுடைய கம்பெனி, அவங்க கிறிஸ்தவனுடைய கம்பெனி பேரில் ஒரு ஏரோ ஒரு ஏரோப்ளேன் வச்சு நடத்துகிற அவர்கள் இல்லை, நபர்கள் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அந்த அளவுக்கு கிறிஸ்தவர்கள்ட்ட பணம் இல்லை. அன்னாடங்காட்சியாக இன்னைக்கு வாழுறாங்க கிறிஸ்தவர்கள். இந்த அவர் சொல்றது என்ன சொல்றாருன்னா, ஃப்ளைட் வாங்கணும், கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர் பேரில் ஃப்ளைட் வாங்கணும் அப்படின்றாரு. இந்த ஃப்ளைட்டு எப்படி வரும்? ஜெபம் பண்ணிட்டு இருந்தா வந்துருமா? பாட்டு சர்ச்சுக்கு போய் பாட்டு பாடிட்டு இருந்தா வந்துருமா ஃப்ளைட்டு, ஏரோப்ளேனு வீடு தேடி? இங்கே இந்த ஏரோப்ளேனை வாங்குறதுக்கு பணம் தேவைப்படுகிறது. அந்த பணத்தை எப்படி சம்பாதிக்கிறது அதை சொல்ல தெரியாது, அதை சொல்ல தெரியாது இந்த இந்த ஜான் ஜெபராஜுக்கு. பணத்தை சம்பாதிச்சா தானே ஃப்ளைட் ஏரோப்ளேன் வாங்க முடியும். அந்த பணம் சம்பாதிக்கிறதுக்கு வழி என்ன சொன்னீங்க ஜான் ஜெபராஜ்? இந்த உலகத்துல கல்வி மையமாக வச்சு எங்க க படித்தவங்களாம் நல்ல ஒரு வேலைக்கு போயிட்டு அவங்க பணம் சம்பாதிக்கிறாங்க. படிக்காதவங்க கை நாட்டு என்ன செய்கிறாங்க, மூட்டை தூக்கியோ மற்ற வேலைகளை செய்தோ அவங்க பணம் சம்பாதிக்கிறாங்க. இந்த மாதிரி பல வழி இருக்குது பணம் சம்பாதிக்கிறதுக்கு. அது எந்த அது அதில் ஒரு வழி கூட நீங்கள் சொல்லலை. ஆனால் பணம் வேணும், பணம் வேணும், பணம் வேணும், ஏரோப்ளேன் வாங்கணும், ஏரோப்ளேன் வாங்கணும். பணம் சம்பாதிக்கிற வழியை சொன்னதானே அந்த வழியில போய் செய்வாங்க. நீங்கள் பாட்டு பாடிட்டு கை தட்டிட்டு சர்ச்சுக்கு போன்னு சொல்லிட்டா அவங்க இதை தான் செய்கிறாங்க. அப்புறம் பணத்தை தேடுறது கிடையாது, படிப்பை தேடுறது கிடையாது.
பணம் உன்னை பரலோகம் கொண்டு போவாது, கற்ற கல்வி உன்னை பரலோகம் கொண்டு போவாது. அப்ப எப்படி பணத்தை தேடுவாங்க, படிப்பை படித்து முன்னேறுவாங்க? ஒரு முன்னேற்றத்திற்கு உண்டான வழிக்கு வழியை இந்த வேதத்தில் சொன்னது கிடையாது. வேதம் ஒரு வாழ்வியல் புத்தகம். நம்முடைய மனித மனித வாழ்க்கையை பற்றி இந்த வேதம் என்ன சொல்லுது? பைபிள். அதை அறிந்தவர்கள் ஒருத்தர் கிடையாது. ஒரு திட்டம் தெளிவுமான விளக்கத்தை இவங்க பைபிள் இருந்து கொடுக்கறது கிடையாது. அதனால இன்னைக்கு குழம்பிய நிலை, குழம்பிய நிலை. சர்ச்சுக்கு ஓடுறோம், பதிவு பண்றோம், அந்த பாசுக்கு இந்த இந்த prayer அந்த prayer கன்வென்ஷனு. வீட்டில் உட்காந்து ஒரு பிள்ளைக்கு ஐந்து நிமிஷம் பாடம் சொல்லி கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு மனநிலை வரல. அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி நம்ம நம்ம பணத்தை சம்பாதிக்கிறது, கல்வியை கற்று வாழ்க்கையில் முன்னேறது, அடுத்த கட்டத்துக்கு போகிறது, பேங்க் பேலன்ஸை எப்படி நம்ம உருவாக்குறது, பணத்தை எப்படி அதிகப்படுத்துறது, அடுத்த கட்டத்துக்கு போகிறது, இதெல்லாம் செஞ்சால் தானே படிக்கணும், நேரம் தவறாத உழைக்கணும், அந்த உழைக்கிற உடம்பை பராமரிக்கணும். இதெல்லாம் தான் ஒரு தேவையானது, செய்ய வேண்டிய வேலை இந்த உலகத்தில். அதை முக்கியத்துவப்படுத்துறது ஒருத்தர் கிடையாது. பாட்டு பாடி ஜெபம் பண்ணு, கண்ணை மூட கைத்தட்டு, எகிரி குதி, எகிரி குதி, எகிரி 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 குதி, பரிசுத்தாவில் எகிரி குதிக்கிறான். இங்க எல்லா மதத்திலும் ஒரே வழிதான் போய்க்கிறாங்க. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.